நைட் கார்டு கொடுத்தோம் இல்லையா? இம்ப்ளான்ட் எலும்போடு நல்லா பாதுகாப்பாக இருக்கிறதுக்காகவும் பற்கள் உடையாமல் இருக்கிறதுக்காகவும் இரவுல நைட் கார்டு கண்டிப்பாக போடணும்னு சொல்லியிருக்கோம்.
உடைக்கம் தந்தீங்க. ஆமாம்.
அது நீங்கள் போடுறீங்களா?
இல்லை, போடுறது இல்லை, போடாமலே நல்லா இருக்குது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக அந்த நைட் கார்டு நீங்கள் பயன்படுத்தணும், சரிங்களா?
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச உணவு என்னெல்லாம் நீங்கள் வந்து பல்லு கட்டின பிறகு சாப்பிட்றீங்க?
டாக்டர் வந்து முதல்ல என்கிட்ட சொன்னாங்க, மீட் ஐட்டங்கள் எல்லாமே சாஃப்டாக இருக்கிறத மட்டும் சாப்பிடணும்னு.
ம்.
ஆனால் வந்து மட்டன் சாப்பிடுவேன், கருவாடு, மீன் அண்ட் சிக்கன், தந்தூரி சிக்கன் எல்லாமே, ஈவன் பீனட்ஸ் அண்ட் முறுக்கு வேறு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அதாவது நீங்கள் வந்து எல்லா உணவுமே சாப்பிடலாம்.
ஆமாம்
இப்போ நம்ம நீண்ட கால பற்களும் மாற்றியாச்சு.
ஆமாம்,
இம்ப்ளான்ட் பொருத்தி ரெண்டு மாதங்களுக்கு மட்டும்தான் சாஃப்டான உணவு, ஓகேங்களா?
ஓகே.
ரெண்டு மாதங்கள் கழிச்சு உங்களுக்கு பிடித்தமான எல்லா உணவுமே சாப்பிடலாம். ரொம்ப கடினமாக இருக்கிற உணவுகள் அப்படின்னா எலும்பு கடிக்கிறது இல்லை கமர்கட்டு கடிக்கிறது அது போல் மட்டும் அவாய்ட் பண்ணால் போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா ஆமாம்,
உங்களுக்கு பிடித்த சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாமே நீங்கள் சாப்பிடலாம்.
எல்லாமே எல்லாமே நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். I enjoying.